Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் 2025ஆம் வருடம் புத்தாண்டு பலன்கள் தான் பார்க்க போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். பொது பலன்கள் பார்க்கும் பொழுது அன்றைய தினம் பார்க்கும்பொழுது 1/1/2025 கிரகங்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்கார், மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கன்னியில் கேது, தனுசுல சூரியன் புதன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இது மாதிரி தான் கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறது. இந்த வகையில் பார்க்கும்போது வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு காலம் நல்ல காலமாக மாறப்போகிறது. ஏனென்றால் அந்த ஆண்டிலேயே வருஷ கோள்களான குரு மாறப்போகிறார், ராகு கேது மாறப்போகிறார், சனி பகவான் மாறப்போகிறார். சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் 29/3/2025. இது திருக்கணிதப்படி மாறக்கூடிய அமைப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்த பிறகாக மே மாதம் 14ஆம் தேதி 14/5/2025 குரு பெயர்ச்சி ஆகிறது, குரு மாறுகிறார். அதற்கடுத்ததாக 18/5 மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது இந்த 4 கிரகங்களும் பெயர்ச்சி ஆகின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது 3-4 மாதங்கள் கஷ்டங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் பிரச்சனைகள் அகன்றுவிடும். அப்போது கிரகங்கள் எல்லாருமே மாறும் பொழுது, பெரும்பாலான கிரகங்கள் மாறும் பொழுது நன்மையே விளையக்கூடிய அம்சமாக இருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ரிஷபத்தில் குரு இருந்துட்டு இருக்கார், வக்ரம் பெற்று இருந்து கொண்டிருக்கிறார். அவர் வக்ர நிவர்த்தி ஆகி அதுக்கப்புறம் நிலையாக இருந்து அதற்கப்புறம் மிதுன ராசிக்கு பிரவேசமாக போகிறார். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ ரிஷபத்தில் இருக்கும் பொழுது அவர் வந்து மிருகசீரிஷம் நட்சத்திரத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது பூமி லாபங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். எல்லாருக்குமே இடம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த 2025 வருடம் இடம் கிடைக்கும், வீடு கட்டுவார்கள், புதுமனை புகுவார்கள், வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார், திருமணமும் நடக்கும், இதெல்லாமே நடக்கும். அப்போது சுபகாரியங்கள் அதிகமாக இந்த 2025 வருடம் நடக்க இருக்கிறது. இந்த குருவுடைய தன்மை மூலமாக சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் கன்னியில் இருக்கிறார். கேது பகவான் கன்னியில் இருந்து அப்பயும் முடிய போது நல்லா கேட்டுங்க, ஒரு கிரகங்கள் வந்து முடித்து பயிற்சி ஆகும் பொழுது நல்லது செஞ்சுட்டு தான் போவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அப்போ இதனால் வரைக்கும் கெடுத்துக்கூடிய இந்த கேது நல்ல சுபமான பலனை கொடுப்பார், அந்த இடத்துக்கு உண்டான பலனை கொடுப்பார். அப்போ கன்னி ராசியில் இருக்கும் பொழுது, புதனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது கல்வியில் வளர்ச்சி கொடுப்பார். பெண்கள் வகையில் ஏற்றம் கிடைக்கும். குழந்தைகள் கல்வி முன்னேற்றமாக பாதை செல்லும். குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு இல்லையா, அப்போ பாதுகாப்பு அடுத்த வருடம் முடிஞ்சோடனே, அடுத்த வருடத்தில் ஆரம்பிச்சிட்டோடனே அரசாங்கத்து மூலியமாகவும் தன்னார்வ தொண்டர் மூலியமாகவும் எல்லாமே விரும்பி வருவாங்க. குழந்தைகள் பாதுகாப்பை ரொம்ப உறுதிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வரப்போகுது. அப்போ கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் கிருமிகள், விஷ ஜந்துக்கள் இது மூலிமா பரவக்கூடிய விஷயங்கள்லாம் கட்டுப்படுத்தப்படும். அதுக்கெல்லாம் மருந்து வந்துடும், கண்டுபிடிச்சிருவாங்க. புதிய வைரஸ் கிருமி வரப்போகிறது, அதுக்கும் மருந்து கண்டுபிடித்து மக்களுக்கு ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். புயல், வெள்ளம், அதிகமான மழை இதெல்லாமே பொழியக்கூடிய அம்சமாக இருக்குது. அடுத்த வருடம் நல்லாவே இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். இருந்தாலும் மக்களுக்கு அவ்வளோவா பெரிய ஆபத்து வராது. விபத்துகள் அடிக்கடி ஏற்பட்டுக்கொண்டே இருக்கும். அதுவும் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம், தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் அந்த விபத்துகள் குறைவு ஏற்படும். அது வரைக்கும் தான் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆபத்து விபத்து ரெண்டுமே ஏப்ரலுக்கு மேலே சரிசமமாயிடும். மக்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்திலுமே போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக அதோடும் இருக்க போகிறது. நியாயமான கோரிக்கைகளை வைத்து அவர்கள் அதில் வெற்றி பெறுவார்கள். மக்களுக்கு வெற்றி கிடைக்கும். காவல்துறை, இராணுவம் எல்லாமே பலப்படுத்தப்படும். பெண்களுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக காணப்படுது. பெண்கள் வந்து எல்லாவற்றிலுமே இருக்க போகிறது. நல்லா கேட்டுங்க, அடுத்த வருடம் பெண்கள் காவல்துறையிலே அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு வரப்போகிறது. பணக்காரர்களுடைய குணம் மாறுபடும், கொஞ்சம் மக்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போது ரட்டன் தாத்தா இறந்துட்டார், அவர் எவ்வளோ நன்மை தானம் தர்மம் பண்ணிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் பார்த்து இப்போது அடுத்த வருடக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்களால் பெரிய செல்வந்தர்கள் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இப்போ பணக்காரர்கள், கோடீஸ்வரர் அப்படி சொல்கிறோம், தொழிலதிபர்கள் அப்படிலாம் சொல்கிறோம். அவர்கள் எல்லோருமே மக்களுக்கு தான தர்மம் செய்வார்கள், மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவணும் அப்படின்ற அந்த எண்ணம் வரும். இது இல்லாமல் புதிய கட்சிகள் ஆரம்பிக்கப்படும், அதன் மூலிமா மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். இப்பொழுது அரசியல் வரக்கூடியவர்கள் எல்லாமே ஆராய்ந்து அனுபவித்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வகையில் தான் வருவார்கள். ஏனென்றால் கிரக நிலைகள் அப்படித்தான் இருக்கிறது. அப்போது இனி இப்போ வரக்கூடியவங்க எல்லாமே மக்களுக்கு நன்மை தான் செய்வார்கள். அப்படி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இது மாதிரி தான் நடக்க போகுது. புரட்சி ஏற்படும், ஆன்மீகத்திலையும் புரட்சி ஏற்படும், அரசியலும் புரட்சி ஏற்படும். இந்த இரண்டுமே 2025 கண்டிப்பாக நடக்கும். இப்போ எல்லாமே எல்லா வகையிலும் நல்லா நடக்க போகுது. உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. இந்நாள் வரைக்கும் கிடைக்காதவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாமும் அப்படின்ற கொள்கைப்படி மக்களுக்கு எல்லாமே பகிர்ந்தளிக்கப்படும். மேலோர், சிறியோர், ஏழை, பணக்காரர் அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே சமத்துவமாக இருக்கணும், எல்லாருக்கும் ஒத்து வரணும். ஜாதி மத பேதமின்றி, இனம் மொழி மாறுபாடின்றி, அந்நிய இனத்தவர்கள் அப்படிலாம் சொல்லாமல் எல்லாரும் ஒரு இனம், எல்லா மக்களுக்கும் ஒரே சிந்தனை தான் இருக்குது, எல்லா மக்களும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அதனால் எல்லாருக்கும் ஏழைகளுக்கு, பெரும்பாலும் ஏழைகளுக்கு, அவங்க எந்த மதத்தில் சார்ந்தவங்களும் சரி, ஜாதி மதம் இனம் மொழி பேதம் அற்று வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்கு எல்லாமே நல்லது கண்டிப்பாக நடக்க போகுது. அதனால் இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு எல்லா வகையிலும் ஏற்றம் இருக்க போகுது. இந்தியா தலை நிமிர்ந்து இருக்க போகிறது. இந்திய நாடு ஒரு பெரிய பாராட்டை பெறப்போகிறது என்று சொல்லி, வலிமையான நாடாக மாறப்போகிறது என்று சொல்லி, அதற்குரிய அறிகுறி கண்டிப்பாக அடுத்த வருடத்தில் தெரிய இருக்கிறதுன்னு சொல்லி 12 ராசிக்குள்ளான பலனை இப்பொழுது பார்க்கலாம். கும்பராசிக்கு ஜென்ம சனியாக இருந்தவர் மாறப்போகிறார், இரண்டாம் இடத்துக்கு மாறப்போகிறார். அப்போது கண்டிப்பாக கொஞ்சம் நல்ல நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. ஆனாலும் உங்களுக்கு ராசிக்கு 2ல் இருந்த ராகு ராசியில் வந்து அமரப்போகிறார். கேது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு வந்து இது நாள் வரையில் 2ல் ராகு இருந்தாலே அப்போ 8ல் கேது 7க்கு வந்து அமைய போகிறார். அதுக்கப்புறம் குரு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ல் இருந்த குரு 5ல் வரப்போகிறார். அப்போது குரு பயிற்சி கண்டிப்பாக நல்லா தான் இருக்க போகுது. அப்போது கும்பராசிக்காரங்களுக்கு இந்த 2025 வருடம் நல்ல ஒரு வருடமாக தான் இருக்க போகுது, அமைப்பாக இருக்க போகுது. சனியும் மாறிடுவார், அப்போது பிரச்சனை இல்லை. சனி பயிற்சியும் குரு பயிற்சியும் நல்ல ஒரு அமைப்பாக இருக்க போகுது. ராகு கேது பயிற்சி சுமாராக இருந்தால் கூட சனி பயிற்சியாலும் குரு பயிற்சியாலும் கண்டிப்பாக நன்மை அடைய போகிறீங்க. கண்டிப்பாக குடும்ப ஒற்றுமை ஏற்படும், கொடுக்கல் வாங்கல் சீராகும், நல்ல பண பரிமாற்றங்கள் ஏற்படும், பண பற்றாக்குறை தீரும், குடும்பத்தில் வந்து எல்லோரும் ஆதரவாக இருப்பாங்க, அனுசரணையாக இருப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு மனசில் ஒரு பரபரப்பு, டென்ஷன் இப்படி இருந்துன்னு இருக்கும். அதை தவிர்க்க அடிக்கடி இறை வழிபாடு, தியானங்கள் இப்படி செஞ்சு வரணும். இது பண்ணிங்க. அது இல்லாமல் கணவன் மனைவி உறவும் கொஞ்சம் குறைவு ஏற்பட போகிறது. கருத்து வேறுபாடுனால சிறு சிறு பிரச்சனைகள் வரப்போகுது. அதுக்கு முன்னெச்சரிக்கையாக இருந்து எது வந்தாலும் நீங்களே தீர்த்துக்கணும். யாரையும் வந்து இதில் சேர்க்கக்கூடாது. இப்படியா சரிம்மா அப்படி பார்த்துக்கலாம் போய்க்கலாம் அப்படி தான் சொல்லிடணும். பெருசாக்கக்கூடாது, பிரச்சனையை பெருசாகக்கூடாது. அது கணவன் மனைவி உறவுக்கு மட்டும் இல்லை, பங்குதாரர்கள் கூட்டாளிகளுக்குமே அது பொருந்தும். அப்போது அதிகமாக பேசக்கூடாது, குறைவான பேச்சாக இருக்கணும், நல்ல பேச்சாக இருக்கணும், ஒரு வெற்றியை தரக்கூடிய பேச்சாக இருக்கணும். நெகட்டிவாக பேசக்கூடாது, கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது. இதுதான் உண்மையான விஷயம். எப்பவுமே ஒருத்தர் ஒருத்தர் விமர்சனம் பண்ணும்போது நல்ல வார்த்தைகளாகவும் பாசிட்டிவாக பேசுகிறது ரொம்ப நாளைக்கு பிற்காலத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நெகட்டிவாக பேசினாலும் கெட்ட வார்த்தைகளால் பேசினாலும் பிரச்சனைகள் வரும். அதுவே ஒரு வழக்காக ஏற்படும். வழக்கு போட்டுருவாங்கப்பா, பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ஒருத்தர் ஒருத்தர் விமர்சனம் பண்ணும்போது கெட்ட வார்த்தையில் பேசினவங்களும் தகாத வார்த்தையில் பேசினவங்களாம் கைது பண்ணியிருக்காங்க, அரசாங்கத்தில் எடுத்திருக்காங்க, கேஸ் போட்டிருக்காங்க. அப்போது நம்ம நல்ல வார்த்தை பேசியிருந்தா, அந்த குறையை நல்ல விதமாக சொல்லியிருந்தா நம்மளுக்கு அந்த தண்டனை வரப்போகிறதில்ல. அதுதான் உங்களுக்கு இப்போ நடக்க போகுது. அப்போ அதில் உஷாராக இருக்கணும் நீங்கள், அந்த மாதிரி வரணும். இதில் நம்ம கும்பராசி பெண்கள் பார்த்திங்கன்னா இதனால் வரைக்கும் தயங்கி தனிச்சிருந்தவங்க கோதவில் இறங்கிடுவீங்க, துணிஞ்சு இறங்கிடுவீங்க, வெற்றி பெற போகிறீங்க, குடும்பத்தை நிர்வகிக்க போகிறீங்க, வெளி உலக வட்டார பழக்கத்துலேயும் நல்ல நிலைமைக்கு வர போகிறீங்க, உத்தியோகம் தொழில் அப்படின்னு எதில் இருந்தாலும் நிர்வகிக்க போகிறீங்க. அப்படி விட்டு திறமை ஏற்பட போகுது. குழந்தைங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். மாணவ மாணவிகளுக்கெல்லாம் நல்ல படிப்பில் திறன் அதிகரிக்கும், முன்னேற்றங்கள் உண்டாகும். படிப்பு இல்லாமல் ஏட்டு பல்வி இல்லாமல் தொழில் கல்வியும் படிப்பீங்க, அது மூலிமா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும்.
அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கூட இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பார்த்து உஷாராக இருந்துக்கணும். தனிச்சு விடப்படுவீங்க. இருந்தாலும் தனியாகவே இருந்து நீங்கள் எதோ இருந்தாலும் யாருக்கும் எதுவும் சொல்லாமல் ரகசியமாக இருந்து செயல்படுத்திருந்தீங்களா வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு. அது சினிமாவாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், ரெண்டுமே அதுக்குண்டான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த இப்போ ராசியில் பிறந்த விவசாயிகள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருடம் வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வந்து போயிடும், ஒரு வருமானம் வரும், ஒரு வருமானம் போயிடும், வராமல் போயிடும், நஷ்டமாக ஏற்படும். அப்போது அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கணும். பரவாயில்ல, பாதிக்கு பாதி வந்ததே, அதை வச்சு நம்ம வாழ்க்கையை ஓட்டலாம், கஷ்டப்படாமல் இருக்கலாம். முழுசாக வரல பரவாயில்ல, அப்படி தான் அந்த மாதிரி ஒரு மனநிலையை நீங்கள் உருவாக்கணும் இந்த விவசாயிகளுக்கு. அப்போ நல்லது நடக்கும். இது இல்லாமல் சமூகத்தில் உள்ளவங்களுக்கு, நல்ல ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அவங்க நல்லா முன்னுக்கு வரலாம், அவங்க பேர் பேசப்படும், அவங்களுடைய மதிப்பு மரியாதை அவங்களுக்கு உயர்ந்து காணப்படும். இது மாதிரிலாம் நடக்கும். உங்களை தேடி வருவாங்க, உங்கள்கிட்ட ஆலோசனை பெற்று போவாங்க. அப்போ நல்ல விஷயம் நடக்க போகுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு வந்து சேரப்போகுது உங்களுக்கு. அதை வந்து நீங்கள் ஏற்க தயாராக இருப்பீங்களான்றதை நீங்கள் தான் வளர்த்துக்கணும். அப்போது நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டிங்கன்னா நல்ல நிலைமைக்கு வந்துடலாம். தயங்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த வாய்ப்பு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இழந்த வாய்ப்பு மீண்டும் வருவது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், காலங்கள் கடந்து போயிடும். அப்போ அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இது ஒரு விஷயம். இது இல்லாமல் உங்களுக்கு புது புது விஷயங்கள் உங்களுக்கு அறிவுக்கு தெளிவாக இருக்க போகுது. 4 இடம் போவீங்க, 4 பேரை பார்ப்பீங்க, புதுசு புதுசாக தெரிஞ்சுப்பீங்க, ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுப்பீங்க, இவங்க யார், இவங்க யார், இந்த தொழில் எப்படி, இந்த வியாபாரம் எப்படி, இதெல்லாம் புரிஞ்சுப்பீங்க. அதுக்கெல்லாம் வந்து வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்க போகுது. அதுக்கு முன்னாடியே இந்த இதெல்லாம் தெரிஞ்சிடும், உங்களுக்கு தெரிய வைக்கப்படும். அதுதான் செய்யும் கிரகங்கள். கிரகங்கள்லாம் சாதாரண நினைக்காதீங்க. நவ கிரகங்களும் அவங்க வேலையை அவங்க செஞ்சுருவாங்க. உங்களுக்கு சில இதில் முன்னெச்சரிக்கை, சில உங்களுக்கு விதிப்படி தான் நடக்கும். இருந்தாலும் அதுக்குண்டான அனுபவத்தை அவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதுக்கு மீறி நடக்கும் இல்லையா, என்ன சொல்லுவாங்க? விதியை மதியால் வெல்லலாம். அவங்க அது எப்படி மதியால் வெல்லலாம்னாக்கா, தன்னுடைய சமயோசித புத்தின்னு சொல்லலையா, தன்னுடைய ஒரு இடத்துல மாட்டிக்கிறீங்க, அப்போ சமயோசித புத்தி ஏற்பட்டு அதில் விலகி வரீங்க இல்லையா, அதுதான் விதியை மதியால் வெல்லக்கூடிய. ஒரு பெரிய கண்டம் வரப்போகுது, அது சிறு கண்டமாக ஆக்கிறீங்க, தலைக்கு வந்து தலைப்பாவோடு போயிச்சுன்றோம் இல்லையா, அதுதான் விதியை மதியால் வெல்லலான்றது. பிறப்புன்றது இறப்பு நிச்சயம். இருந்தாலும் வாழும் வாழ்க்கையிலே வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளித்து வெற்றி காண்றது தான் விதியை மதியாக வெல்லலாம். அப்படி தான் நடக்கும். விதிப்படி தான் நடக்குன்றது இருக்குது. இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருந்தால், இறை வழிபாடு அதிகமாக இருந்து தான தர்மம் அதிகமாக பண்ணால் நல்லா கேட்டுங்க. எதுக்கு நான் ஒவ்வொரு பதிவுன்னு சொல்லிட்டு வரேன், இறை வழிபாடும் தானம் நிறைய பண்ணுங்கன்னு. அது பண்ண பண்ண உங்களுக்கு அந்த மாற்றி அமைக்கப்படும், அந்த விதியை மாறும்.
சில பேர் ஆயுள்லாம் இருக்கும் ஜாதகத்தில், குறைஞ்ச அல்பாயுசில் போயிடுவாங்க. அது இல்லாமல் சில பேருக்கு கண்டங்கள் ஏற்படும், சில பேருக்கு ஆயுள் குறைவாக இருக்கும். ஆனால் இவங்க நிறைய இந்த ஜென்மத்தில் நிறைய புண்ணியங்கள் பண்ணியிருப்பாங்க, இறை வழிபாடு பண்ணியிருப்பாங்க. அது அரணாக ஏற்பட்டு அந்த விபத்து தள்ளி போகும், அந்த கண்டம் தள்ளி போகும். அப்போ ஆயுள் வளரும். ரொம்ப நாள் வளரனா கூட ஒரு 5 வருடம் 10 வருடங்கள் அந்த மாதிரிலாம் வாழ்ந்துருக்கு. நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். என்னோடய வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கேன் நிறைய பேருக்கு இதெல்லாம் நடந்திருக்கு. அவங்க ஆயுள் குறைவாக இருந்திருக்கும். அவங்க செஞ்சக்கூடிய தான தர்மங்கள் இறை வழிபாடு மூலிமா அவங்க 5 வருடங்கள் 10 வருடங்கள் தொடர்ந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. இதெல்லாம் உண்மையான விஷயந்தான். அதுதான் விதியை மதிய வரலான்றது. எப்போ இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வரப்போகுது உண்மை இருந்தாலும் அதை தள்ளி போடலாம். அதுதான் உண்மையான விஷயம். அதெல்லாம் உங்களுக்கு இப்போ நடக்க போகுது. அப்போ அந்த கும்பராசிக்காரங்க இதெல்லாம் செயல்படுத்தி வரணும், நல்லது நடக்கணும். இறை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு ராசி அதிபதி சனி பகவான்ற போது உங்களுக்கு நல்லா கேட்டுங்க, சிவனை வழிபடுவது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுறது. சிவன் வந்து அதில் நடராஜர் வடிவம் சொல்லுவாங்க இல்லையா, ஆடல் வல்லான்னு சொல்லுவாங்க. அந்த நடராஜர் அவதாரம் எடுத்த சிவனை வழிபடுவது ரொம்ப விசேஷம். அது பெரும்பாலும் சிதம்பரம் நடராஜர் சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த பெருமாள் கோயில், அந்த நடராஜ பெருமாள் எங்கெங்கே இருக்காரோ அவர் வழிபட்டு வரலாம். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப விசேஷமான இறை வழிபாடாக சொல்லப்பட்டிருக்கு. ஆஞ்சநேயரில் பார்த்தீங்கன்னாக்கா பறந்து போகக்கூடிய ஆஞ்சநேயர், சஞ்சீவி மலையை தாங்கின்னு போவார், அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் இருப்பார், அவரை வழிபடலாம். இது மாதிரிலாம் வழிபட்டுவாங்க. ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் மலை மேல் உள்ள பெருமாள் கோயில், அப்படி உள்ள பெருமாள் கோயில் போயிட்டு வரலாம். திருப்பதி தான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அது மாதிரி நிறைய மலை கோயில் மேலேயும் பெருமாள் இருக்கார், அப்படிப்பட்ட மலை கோயிலில் போயிட்டு வரலாம். தான தர்மங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய நோய்வாய்ப்பட்டிருக்கவங்களுக்கு, உடல் ஊனமுற்றவங்களுக்கு இது மாதிரி தான தர்மம் செய்யலாம். அவங்க தேவையான துணிமணிகள், உணவு வகைகள், சாப்பாடு கொடுக்கும்போது தண்ணியும் கொடுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். வெறும் சாப்பாடு மட்டும் கொடுக்குறது பிரயோஜனம் இல்லை. அது கொடுத்துட்டு துணிமணிகள், பொருட்கள் இது மாதிரி வாங்கி கொடுக்கலாம். அதுதான் உங்களுக்கு அளப்பரிய நன்மைகளை செய்ய போகுது. அப்போ அந்த கும்பராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, இந்த இறை வழிபாடு தானம் பண்ணிட்டு வந்தால் 2025ஆம் வருடம் ஒரு புதுமையான வருடமாக இருக்குது. அந்த புத்தாண்டுக்கேற்ற புதுமையான வருடமாக கண்டிப்பாக அமையும். பெரும்பாலும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு அர்த்தமுள்ள வருடமாக இருக்க போகுது. மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா இதனால் வரைக்கும் ஒரு ராசியில் இருந்த ராகு வந்து அடுத்த வருடம் மாறப்போகிறார். அப்போது 12ஆம் இடத்துக்கு ராகு வந்துடுவார். அதே மாதிரி 7ல் இருந்த கேது வந்து 6ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். சனி பகவான் 12ஆம் இடத்துலேருந்து விரய சனியாக ஏழரை சனி ஆரம்பித்த சனி பகவான் உங்கள் ராசியில் வந்து அமரப்போகிறார். ஜென்ம சனியாக வந்து அமையப்போகிறார். குரு பகவான் உங்கள் ராசிபதி குரு இருக்கார் இல்லையா, அவர் வந்து இது நாள் வரைக்கும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்தவர் 4ஆம் இடத்துக்கு போக போகிறார். அப்போது அடுத்த வருட கிரக பயிற்சியில் ராகு கேது பயிற்சி உங்களுக்கு அமோகமான நற்பலன் தரப்போகுது. குரு பயிற்சி சுமாரான பலனை கொடுக்கும். சனி பயிற்சி கொஞ்சம் மந்தமாக இருக்க போகுது, எந்த வேலையும் செய்ய விடாமல் இருக்க போகுது. அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் அதுலேருந்து வெளியே வரணும். வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, வெளில வரணும், 4 பேரோட பார்க்கணும், பயணங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரணும், ஆக்டிவாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த வருட பலன் கண்டிப்பாக நன்மையை செய்ய போகுது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஜென்ம சனி இருக்கும்போது ஏதோ ஒரு சோம்பல், ஒரு மந்தமான நிலை, எதையும் யோசிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இப்படிலாம் அமையும். அதெல்லாமே நீங்கள் தியான மார்க்கத்தாலையும் இறை வழிபாடையும் கண்டிப்பாக தள்ளி போடலாம். ராகு பகவான் 12ஆம் வந்துட்டு பண்ணனால உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு கண்டிப்பாக ஏற்படும். இதனால் வரைக்கும் போக முடியாதவங்க போயிட்டு வரலாம். அது மூலிமா நல்லது நடக்கும். பயணங்கள் அதிகமாக இருக்கும், அது மூலிமா நல்ல பலன்கள் கிடைக்கும். நஷ்டங்கள் குறைஞ்சிரும், கொஞ்சம் லாபங்கள் ஏற்படும். அது மூலிமா புது புது நட்புகள் தொடரும், உயர சிந்தனை ஏற்படும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க ரொம்ப நல்ல விஷயத்தை அனுபவிப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனைலாம் தீர்ந்துடும். வழக்குகள் கொஞ்சம் முடிவுக்கு வர மாதிரி இருக்கும். சில பேருக்கு முடிவுக்கு வந்து அது மூலிமா வெற்றி கிடைக்கும், வரக்கூடிய தொகை வந்து சேரும். இது மாதிரிலாம் நடக்கும். நோய் நொடியெலாம் இருந்தவங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அதுலேருந்து தெளிவு கிடைக்கும். அந்த நோய் நிவர்த்தி ஆகி கொஞ்சம் ஆரோக்கியமாக ஆகிடுவீங்க, நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். வீடு கிடைக்காதவங்களுக்கு வீடு கிடைச்சிரும், வாகனம் மாற்றலாம், இடம் வாங்கி போடலாம். நண்பர்கள் உறவினர்கள் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு கூட உதவிகரமாக இருப்பாங்க. தாயாரோட உடல்நிலை நல்லா சுமூகமாக ஏற்பட்டு நல்ல நிலைமை இருப்பாங்க. அவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். தாய் வழி ஒரு மூலியமாக ஆதரவு கிடைக்கும். இதெல்லாமே நடக்கும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருக்கும், இனிமேல் தான் இருக்கும். இதனால் வரைக்கும் கஷ்டமாக இருந்திருக்கும். அந்த ராகு கேது பயிற்சியால் சில பேருக்கு பிரிவு கூட ஏற்பட்டிருக்கலாம். அந்த ஏழரை சனி வேறு ஆரம்பிச்சிருச்சு, ராகு கேது வர ராசியில் ராகு ஏழில் கேது இருந்தாங்க. கண்டிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு தம்பதியுடைய ஒற்றுமை இல்லாமல் போயிருக்கும். ஒரே வீட்டிலேருந்து கூட பிரிஞ்சு இருப்பாங்க, இல்லைன்னா தள்ளி தள்ளி போயிருப்பாங்க. சில பேர் விவாகரத்து வழக்கு கூட போட்டிருப்பாங்க. இது மாதிரிலாம் கண்டிப்பாக இருந்திருக்கும். அவங்கள எல்லாமே இப்போ மனம் மாறி திருந்துவாங்க. நான் கேஸ் வாபஸ் வாங்கிடுவாங்க. இது நடக்கும் உண்மையிலே. என்கிட்ட வந்து ஒரு கிளைண்ட் கூட இப்படி தான் சொன்னாங்க. நான் வந்து மேட்ரிமோனி வச்சுருக்கனால ஜோதிடம் பார்க்கும்போது என்னுடைய கிளைண்ட், சாமி இந்த மாதிரி நான் வாபஸ் வாங்கிக்க போகிறேன், நீங்கள் அது ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு அப்படிலாம் கேட்டிருக்காங்க. அதுதான் இப்போ உண்மை நடக்க போகுது. அவங்க மீனராசிக்காரங்க தான். அப்போ அந்த மீனராசிக்காரங்களுக்கு கேஸ் வாபஸ் வாங்கிப்பாங்க, தம்பதியோட ஒற்றுமை ஏற்படும், இணக்கமாக இருப்பீங்க, கணவனுக்குள்ள அந்யோன்யம் ஏற்படும், கூட்டாளிகள் பங்குதாரர்கள் எல்லாமே ஒற்றுமையாக வந்து சேருவாங்க. அவங்க மூலிமா சாதிக்க முடியாத சாதிச்சு காட்டுவீங்க. இதெல்லாமே நடக்க போகுது. எப்போது? 2025ஆம் வருடம். அப்போது நல்ல ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த 2025ஆம் வருடை வரவேற்க வேண்டும். வரவேற்று எப்பவுமே ஒரு நம்மளை யாருமே ஒருத்தரை வரவேற்றா அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்போ அது ஆண்டாக இருந்தால் கூட அதை அதுக்கு தான் வரவேற்கிறோம். அதுக்கு தான் நம்ம நியூ இயர் ஃபங்க்ஷன்லாம் பண்ணுறோம். தமிழ் புத்தாண்டும் பண்ணுறோம், ஆங்கில புத்தாண்டும் பண்ணுறோம்.
நம்மளுக்கு இந்த இரு மொழி தானே நம்ம நாட்டில் இருந்துட்டுருக்கு. நம்மளுடைய தாய்மொழி தமிழ். ஆங்கிலேயர்கள் ஆண்டு போனதுனால இந்த ஆங்கிலத்தை வச்சிடணும். ஆங்கிலம் இருந்தால் எல்லாமே உலக எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரலாம். அப்போது அந்த ஆங்கில புத்தாண்டை நம்ம விமர்சையாக கொண்டாடுறோம், வரவேற்கிறோம். தமிழ் புத்தாண்டையும் விமர்சையாக கொண்டாடுறோம், வரவேற்கிறோம். அப்போது இது உண்மையான விஷயம் தானே. அப்போது அதை வரவேற்க வரவேற்க அது நம்மளை கண்டிப்பாக நல்லது தான் செய்யும். எப்பவுமே welcome கொடுக்கணும். ஒருத்தவங்க வீடு தேடி வராங்கன்னா வாங்கன்னு சொல்லணும். அதுதான் நம்ம தமிழ் பண்பாடு. அது மாதிரி நீங்கள் இந்த ஆண்டை வரவேற்றால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. அடுத்ததாக அந்த குருவுடைய பார்வை உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்போகுது. உங்கள் ராசிபதி குரு இல்லையா, அதனால் உங்களுக்கு அவர் இருக்கும் இடம் பலன் தரல கூட பார்க்கும் இடத்தோடைய பலன் கண்டிப்பாக தருவார். நிறைய பயணங்கள் போயிட்டு வருவீங்க, ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க, கேளிக்கை விருந்தெல்லாம் கலந்துப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, வேண்டுதல் பிரார்த்தனை தான் நிறைவேற்றுவீங்க. அதுக்குண்டான பயணமாக தான் அது அமையும். அது மாதிரிலாம் நடக்க போகுது. ஓடிக்கிட்டே இருப்பீங்க, ஜெயிச்சிக்கிட்டே இருப்பீங்க, இது மாதிரிலாம் நடக்கும். லாபங்கள் பல வகையில் ஏற்படும். பெரியவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும், மகான்கள் தரிசனம் கிடைக்கும். நீங்கள் கூட ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு வரலாம், போயிட்டு வரலாம். குரு வழிபடலாம், குரு தட்சிணாமூர்த்தி வழிபடலாம். வியாழக்கிழமை தோறும் ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அவரை மானசீகமாக வழிபட்டு வரலாம். பெரும்பாலும் மௌன விரதம் இருக்கிறது நல்லது. மீனராசிக்காரங்க மௌன விரதம் இருக்கிறது நல்லது. ஏன்னா அதிகமாக பேசக்கூடியவங்க நீங்கள். மௌன விரதம் இருந்தால் அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆன்மீகத்தில் மௌன விரதம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதை இங்கே கடைப்பிடிக்க கடைப்பிடிக்க உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்படும். என்ன செய்யணும் ஏது செய்யணுன்றது தெரிய வரும் உங்களுக்கு. அப்போ கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அதுதான் தெரியாமல் தானே எல்லாருமே வாழ்க்கையில் தோற்று போகிறாங்க. அதே மாதிரி மீனராசியில் பிறந்த அரசியல்வாதிகள்லாம் இப்போது நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. அவங்களுக்கு வந்து பயணங்கள் ஏற்படும். அடிக்கடி இப்போது ஒரே இடத்துல இல்லாமல் வெளியூர் வெளிநாடு பயணம் போயிட்டு வருவாங்க. 4 விஷயம் கற்றுக்கிட்டு வருவாங்க. சில அரசியல்வாதிகள் வந்து நம்மளுடைய அறிவுத்திறனை மேம்படுத்த வெளிநாட்டு பயணம்லாம் போயிட்டு வராங்க. அந்த மாதிரி கூட உங்களுக்கு அந்த மாதிரி அமையும். அது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் சினிமா துறையில் உள்ளவங்களுக்கும் புது புது விஷயங்கள் தெரிஞ்சுப்பீங்க. நம்ம எதில் ஃபெயிலியர் ஆனோம், நம்மளுக்கு ஏன் வாய்ப்பு கிடைக்கல, நம்ம ஏன் தோற்று போனோம், நம்ம படம் ஏன் ஓடலை அப்படின்ற சிந்தனை மேலோங்கி நம்ம எதில் தப்பு பண்ணணும்னு கண்டுபிடிச்சி அதை நீங்கள் பயன்படுத்தி வரக்கூடிய காலமாக தான் இப்போ வரப்போகுது. அப்போ நீங்கள் கண்டிப்பாக அதில் வெற்றி பெற்றுருவீங்க. குழந்தைங்களோட கல்வி வளர்ச்சி நல்லா தான் இருக்க போகுது. அவங்க யோசித்து ஆராய்ந்து படித்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவைக்கு 20 தடவை படிக்கணும். அதுதான் அப்படி சொல்கிறது. அப்போ படித்தாங்கன்னா கண்டிப்பாக முன்னேற்றம் வருவாங்க. இந்த மீனராசியில் பிறந்த விவசாயிகள் பார்த்திங்கனாக்கா ஒரு தெளிவான சிந்தனைக்கு வந்துடுவாங்க. என்ன பண்ணணும் என்ன செய்யணுன்றதை அவங்களே முடிவு பண்ணுவாங்க. நம்ம இந்த இதை செஞ்சோம், இதில் வரல, லாபம் வரல, இப்போ மாற்றி செஞ்சுவோம், இந்த பயிரை விளைவிப்போம், இந்த காயை போடுவோம், இந்த கனியை போடுவோம், அப்போது இது மூலிமா நம்மளுக்கு லாபம் வரும் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி அனுபவப்பட்டு அவங்க செய்யும் பொழுது அதில் அவங்க லாபம் கிடைக்கும். அவங்களுக்கு அதில் வெற்றி பெறுவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த மீனராசியில் பிறந்த பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வருடம் ரொம்ப விசேஷமான வருடமாக இருக்க போது நினைச்சதை சாதிக்க போகிறாங்க, காரிய சாதனை புரிவாங்க, தனியால் அவரை ஜெயிச்சு காட்டுவாங்க.
ஒரு வலம் வந்து போவாங்க. அவங்க அரசியல் இருக்கலாம், சமூகம், சினிமா எதில் இருந்தால் கூட இருந்துட்டு போட்டோம், கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு நிர்வாக திறமை இருப்பாங்க. தன்னுடைய பெயரை நிலைநாட்டக்கூடிய அமைப்பாக அவங்களுக்கு இந்த வருடம் அமையப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு குரு தான் ராசியாதிபதியாக இருக்கார். அப்போது குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடணும். குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம், சிவனை வழிபடலாம். சிவன் வந்து குருவாக இருக்கக்கூடியவர் தான் தட்சிணாமூர்த்தி அம்சம் அவதாரம், அவரை வழிபட்டு வரலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குழந்தைத்தனமான முருகர் இருப்பார். பாலமுருகன், அழகு முருகன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சிறு குழந்தை வடிவத்தில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட முருகனை வழிபட்டு வரலாம். சிங்காரவேலன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அழகுக்கு பேர் கொண்ட முருகன்லாம் சொல்லுவாங்க. அப்போது அந்த குழந்தை வடிவத்தில் இருக்க முருகர், இந்த 6 முருகன் வழிபடலாம். ஆறு முகம்னு சொல்லுவாங்களே, கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர், அந்த ஆறுமுக பெருமானை வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் வழிபட வழிபட உங்களுக்கு நல்லது நடக்கும். செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை வழிபடலாம். சஷ்டி, கிருத்திகை, விசாகம் இந்த மாதிரி நட்சத்திரங்கள் அப்படிலாம் வழிபட்டு வரலாம். பெரும்பாலும் மீனராசிக்காரர்கள் கடற்கரை அருகில் உள்ள முருகர் கோயிலுக்கு செல்வது. கடற்கரை பெரும்பாலும் பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் திருச்செந்தூர் முருகன் தான். அந்த திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வரலாம். இந்த ஒரு பதிவில் ஒன்று விஷயம் நான் சொல்லணும். ஒன்று சொன்னால் ஒன்றே பிடிச்சிக்கக்கூடாது. திருச்செந்தூர் போயிட்டு பௌர்ணமியில் தான் தங்கி வழிபடணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. எல்லோருக்குமே அந்த இது இல்லை. இது நான் அந்த பதிவில் கண்டிப்பாக சொல்லணும். இதனால் மக்கள் வெள்ளம் அவங்க பெருகுது, எல்லோருக்கும் பிரச்சனை வருது. மக்கள் எந்த இடத்துல அதிகமாக கூறுறாங்களோ அவங்க பிரச்சனைகள் அதிகமாகுது. பௌர்ணமியில் வழிபடும்போது அதுக்குண்டான பலன் தான் கிடைக்கும். எல்லாருமே பௌர்ணமி வழிபடணும்னு சொல்லக்கூடிய விஷயம் இல்லை. பெரும்பாலும் திருச்செந்தூர் முருகரை வியாழக்கிழமையில் அவதி விசேஷ பரிகாரம்னு வியாழக்கிழமை வழிபாடு நல்லது. பௌர்ணமியில் வழிபட அவர்களுக்கு தடைகள் தாமதங்கள் விலகும், சுபகாரிய முயற்சி ஏற்றம் தரும். வியாழக்கிழமையில் வழிபடும் போது முருகரை அவருக்கு அந்த குருவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குரு பெயர்ச்சி ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மறைந்து நல்ல விஷயம் நடக்கும். ஒரு நல்ல ஒரு ஆலோசனை கிடைக்கும். ஒருத்தவங்க வந்து உதவி பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். கிருத்திகையில் வழிபட திருமணங்கள் கைகூடும். சஷ்டியில் வழிபட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். விசாகத்தன்று வழிபட அவங்களுக்கு வாழ்க்கை வளமாகும். எல்லா வகையான விசேஷமும் நடக்கக்கூடியது விசாக நட்சத்திரம். அது யாரும் வழிபட மாட்டாங்க. இது யாரும் தெரிய மாட்டுது. விசாக நட்சத்திரம் அன்றைக்கி முருகர் வழிபட்டால் அவ்வளோ விசேஷம். அவர் பிறந்தது இல்லையா, வைகாசி விசாகம் எவ்வளோ பெரிய ஃபேமஸான விஷயம். அதனால் இந்த மாதிரி போய் தான் வழிபடணும். எல்லோரும் ஒரே நேரத்தில் பௌர்ணமி தான் போகணும், ஒரே வியாழக்கிழமை தான் போகணும், ஒரே எல்லா மக்களும் ஒரே கிருத்திகையில் போகணும், சஷ்டியில் போகணும், விசா அப்படின்னு சொல்லக்கூடாது. அவர்களுக்கு பிரச்சனைக்கேற்ப போய் வழிபாடு தான் நல்லதுன்னு சொல்லி இந்த பதிவில் சொல்லி மக்கள் கூட்டத்தை அதிகமாக தவிர்த்து வரணும். அப்படி போக முடியாதவங்க மனசாலே வழிபடலாம். அந்த திருச்செந்தூர் படத்தை வாங்கி வச்சு வழிபடலாம். இது மாதிரிலாம் நன்மை நடக்கும்னு சொல்லி இந்த மீனராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் இந்த 2025 வருடம் எண்ணிய எண்ணம் போல் நடக்கும் வருடமாக அமையும். மனசில் அவங்க நினச்சிருப்பாங்க, அது கண்டிப்பாக அதுதான் வரவேற்க சொல்லியிருக்காங்க. அந்த வருடத்தை எண்ணிய எண்ணம் போல் அமையும்.